பல்லாவரம் கீழ்கட்டளையில் எம்ஜிஆர் அவர்களின் 108ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அப்பொழுது அந்த சாலை வழியாக நடந்து வந்த வயதான பெண் ஒருவர் முன்னாள் முதலமைச்சர்கள் ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆர் அவர்களின் உருவப்படங்களை பார்த்து நெகிழ்ந்ததோடு ஒழுக்கமுள்ள உங்களைப் போன்ற தலைவர்கள் வேண்டுமென பாட்டு பாடி புகழாரம் சூட்டிய சம்பவம் அனைவரையும் நெகிழ்ச்சிக்குள்ளாக்கியது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பல்லாவரம் தொகுதி சார்பில் கீழ்கட்டளை பேருந்து நிலையம் அருகில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்த நாள் கொண்டாட்ட மாபெரும் பொதுக்கூட்டம் மாவட்ட மாணவரணி இணைச் செயலாளர் சந்திரசேகர ராஜா ஏற்பாட்டில் பல்லாவரம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தன்சிங் தலைமையில் நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ராஜேந்திரன், முன்னாள் அமைச்சர்கள் ஜெயபால், சின்னையா ஆகியோர் கலந்து கொண்டு திமுக ஆட்சியில் தொடர்ந்து மக்கள் துயரப்பட்டு வருவதாக குற்றம் சாட்டினர். மேலும் அதிமுக ஆட்சியில் வழங்கப்பட்ட தாலிக்கு தங்கம், மாணவர்களுக்கு விலையில்லா லேப்டாப், விலையில்லா சைக்கிள் மற்றும் பல்வேறு திட்டங்களை திமுக அரசு தடுத்து நிறுத்தியிருப்பதாக எடுத்துரைத்தனர். இதில் பகுதி கழக செயலாளர்கள் ஜெயபிரகாஷ், அப்பு என்கிற வெங்கடேசன் உட்பட ஏராளமான நிர்வாகிகள் மற்றும் அதிமுகவினர் கலந்து கொண்டனர். அப்பொழுது சாலையில் சென்ற வயதான பெண் ஒருவர் நிகழ்ச்சியில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் முதலமைச்சர்கள் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகிய இருவரின் உருவப்படங்களை பார்த்து உருகியதோடு உங்களைப் போன்ற ஒழுக்கமான தலைவர்கள் வேண்டும் என பாட்டு பாடி புகழாரம் சூட்டினார்.
தேவை, பேதமைக்கு மாற்றம் தேவை, நல்லோர் தேவை, பாரதத்தை ஒற்றுமையா கத்தல் தேவை, பகைவரின் ஒன்றிணைந்து மோதல் தேவை. தலைவர் நான் வந்தால் நல்ல பாரபட்சம் இல்லாத சுதந்திரமே பெரிதென்று எண்ணம் தேவை, சுறுசுறுப்பா தொன்றலாற்றும் மக்கள் தேவை, ஒழுக்க நெறி தவறாத தலைவர் தேவை, உண்மைக்கு பாடுபடும் ஆசான் தேவை, அரசியலே அறிவை விட அடக்கம் தேவை, அதை பெறவே அறவழியில் நிற்போ தேவை, பெருமையாது சான்றோ தேவை, பேதமைக்கு மாற்றம் தேவை, நல்லோ தேவை, பாரதத்தை ஒற்றுமையா.